இங்கே பாரு நண்பர்களே, எனக்கு ஒரு கால் வந்ததுங்க. ஃப்ளிப்கார்ட்லேருந்து கால் பண்ணுற மாரி. எனக்கு வந்து கார், மகேந்திரா காரு வின் பண்ணியிருக்கீங்க அப்படின்றது ஃபோன் பண்ணி காசாக வாங்கிக்கிறீங்களா காராக வாங்குறீங்களான்னு கால் பண்ணாங்க. எவ்வளோ பிராடுத்தனம் பேச்சு பாருங்கள். ஸோ அந்த ஆடியோவை லிங்க் பண்ணி விட்றேன் பாருங்கள்.
ஹலோ.
ஹலோ சார், முருகனுங்களா?
ஆமாங்க.
சார், உங்களுக்கு சர்டிஃபிகேட்டு வந்துருச்சுங்களாங்க சார்? வாட்ஸ்அப்பில்
ஆ வந்துருக்குது மேடம்.
பார்த்தீங்களாங்க சார்?
நான் பார்த்துட்டேங்க மேடம்.
நீங்கள் எப்படிங்க சார் இப்போ கேஷாக வாங்கிக்கிறீங்களா காராக வாங்கிக்கிறீங்களாங்க சார்?
நீங்கள் எப்படி தரீங்களோ அப்படி வாங்கிக்கிறேன்.
சார், நீங்கள் தான் ப்ரைஸ் வின் பண்ணியிருக்கீங்க, நீங்கள் தாங்க சார் சொல்லணும் நீங்கள் எப்படி ரிசீவ் பண்ணிக்கிறீங்கன்னு.
மேடம் நீங்கள் தான் கொடுக்குறீங்க, நீங்கள் எப்படி கொடுத்தாலும் சரிங்க.
சார், உங்களுக்கு காராக வேணுமா கேஷாக வேணுமாங்க சார்?
நீங்கள் எப்படி கொடுத்தாலும் ஓகேங்க மேடம். கேஷ் கொடுத்தாலும் சரி, கார் கொடுத்தாலும் சரிங்க.
சார், நீங்கள் தாங்க சார் இது முடிவு பண்ணணும்.
மேடம் நீங்கள் தான் மேடம் ப்ரைஸ் கொடுக்குறீங்க, நீங்கள் தான் மேடம் சொல்லணும்.
சார், நான் நீங்கள் ப்ரைஸ் வின் பண்ணியிருக்கீங்க, அதோட இன்டிமேஷன் தான் நான் உங்களுக்கு கொடுத்துருக்கேன்.
சரிங்க.
நீங்கள் எப்படி ரிசீவ் பண்ணிக்கிறீங்களோன்னு நீங்கள் தாங்க சார் முடிவு பண்ணணும். ரிசீவ் பண்ணுறது எப்படின்னு
மேடம் எனக்கு எப்படி இருந்தாலும் ஓகேங்க மேடம். ஹலோ மேடம், எனக்கு காராக கொடுத்தாலும் சரி, கேஷாக கொடுத்தாலும் சரிங்க.
சார், நீங்கள் ஏதாவது ஒன்று சொன்னால் தாங்க சார் நான் டீட்டெயில் உங்களுக்கு சொல்ல முடியும்.
ஓ அப்படிங்களா? சரிங்க மேடம், காராகவே கொடுத்துருங்க.
சார், நீங்கள் காராக வாங்கிக்கிற மாதிரி இருந்தால் உங்களோட டிரைவிங் லைசன்ஸு, உங்களோட ஆதார் கார்டு, உங்களோட ஃபோட்டோங்க சார்.
சரிங்க.
டிரைவிங் லைசன்ஸ் உங்கள் பேரில் இருக்குங்களா? ஃபோர் வீலருக்கு
இல்லைங்க மேடம்.
இல்லைங்களா?
ஆமாங்க மேடம்.
சார், உங்கள் பேரில் இருந்தால் தான் நாங்கள் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணி கொடுக்க முடியும்.
சரி சரிங்க.
ஏன்னா நீங்கள் கேஷாக வேணால் வாங்கிக்கோங்க சார்.
சொல்லுங்கள் மேடம். சரி, கேஷுக்கு என்ன மேடம் வேணும்?
சார், கேஷாக நீங்கள் வாங்குற மாதிரி இருந்தீங்கன்னா உங்களோட ஃபோட்டோ, உங்களோட ஆதார் கார்டு, உங்கள் பேங்க் பாஸ்புக் இருக்குது பார்த்தீங்களா?
ஆ ஆமாங்க மேடம்.
உங்கள் பேங்க் பாஸ்புக்கு பிரிண்ட்டு பேஜ் ஒரு ஃபோட்டோங்க சார்.
சரிங்க.
இது மூணையும் நீங்கள் வாட்ஸ்அப் பார்த்தீங்க இல்லையா?
ஆமாங்க.
அதே நம்பருக்கே சென்ட் பண்ணுங்கள் சார்.
சரிங்க மேடம்.
நீங்கள் சென்ட் பண்ணி அடுத்த 15 மினிட்ஸ் டு 20 மினிட்ஸ்லேருந்து வெரிஃபிகேஷன்லேருந்து கால் பண்ணுவாங்க சார்.
சரிங்க மேடம்.
நீங்கள் தான் முருகனா அப்படின்னு கேட்பாங்க.
சரிங்க மேடம்.
நீங்கள் தான் முருகனா அப்படின்னு வெரிஃபிகேஷன் ஓகே ஆகிடுச்சிங்கன்னா
சரிங்க.
நீங்கள் கேஷ்க்கு உண்டான டேக்ஸ் அமௌண்ட் மட்டும் 12,300 ரூபா டேக்ஸ் அமௌண்ட் பே பண்ணுற மாதிரி இருக்குங்க சார். டேக்ஸ் அமௌண்ட் வந்து மொத்தம் 3%ங்க சார்.
ஓ சரிங்க. சரிங்க.
3%ல் 2% எங்கள் கம்பெனி சைட்லேருந்து பண்ணிடுவோம்.
சரிங்க.
1% கஸ்டமர் சைட்லேருந்து பண்ணுவீங்க. நீங்கள் கட்டி ரிசிப்ட் அனுப்புகிறீங்க பார்த்தீங்களா?
சரிங்க.
அந்த ரிசிப்டையும் நாங்கள் கட்டுற ரிசிப்டையும் அட்டாச் பண்ணி நீங்கள் எந்த பேங்க்கில் வரவு செலவு வச்சுருக்கீங்களோ அந்த பேங்க்கில் நாங்கள் இன்ஃபர்மேஷன் கொடுத்துருவோம். எங்கள் லைனில் இருந்தபடியே உங்களுக்கு 12,32,500 ரூபா எங்கள் லைனில் இருந்தபடியே உங்களுக்கு நாங்கள் உங்கள் அக்கௌண்ட்டில் கிரெடிட் பண்ணி கொடுத்துருவோங்க சார்.
சரி. சரிங்க மேடம். காருக்கு இப்போ காருக்கு மேடம் லைசன்ஸு நம்ம மேலே இருந்தால் கார் வாங்கிக்கலாமா மேடம்?
ஓகேங்க,
அது
வாங்கிக்கலாங்க சார். உங்கள் பேரில் வேணுங்க சார்.
ஆ இருக்குது மேடம், என் பேரில் இருக்குது மேடம். சொல்லுங்கள். இப்போ தான் எல்ஆர் போட்டிருக்குது.
சார் நான் டிரைவிங் லைசன்ஸ் தாங்க சார் வேணும். எல்எல்ஆர் போட்டு எங்களால் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணி தர முடியாதுங்க சார்.
இல்லைங்க மேடம், எல்ஆர் போட்டிருக்குது. நாளைக்கு வர சொல்லிக்கிறாங்க டெஸ்ட்டு லைசன்ஸ். ஓகே, நாளைக்கு வாங்கிடுவோம் மேடம், கைக்கு வந்துடும்.
என்னங்க சார்?
மேடம் நாளைக்கு வர சொல்லிக்கிறாங்க மேடம் ஆர்டிஓ ஆஃபீஸ்க்கு.
ஓகேங்க சார்.
நாளைக்கு லைசன்ஸ் கைக்கு வந்துடுங்க.
ஓகேங்க சார்.
அது சரி, லைசன்ஸ் அனுப்பிச்சுட்றேன் மேடம். அதுக்கும் பணம் கட்டணுமா மேடம்?
ஆமாங்க சார். 1% ரிஜிஸ்ட்ரேஷன் அமௌண்ட் மட்டும் நீங்கள் 13,000 ரூபா பே பண்ணுற மாதிரி இருக்குங்க சார்.
கார் வாங்குறதுக்கு பணம் கட்டணுமா மேடம்?
சார் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணி தாங்க சார். எங்கள் சைடில் 2% கட்டுவோங்க சார். 1% கஸ்டமர் சைட்லேருந்து நீங்கள் பே பண்ணுவீங்க.
சரி சரிங்க மேடம்.
நாங்கள் உங்களுக்கு எந்த ஒரு ப்ராப்ளமும் இல்லாமல் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணியே உங்களுக்கு கொடுத்துருவோங்க சார்.
சரிங்க மேடம். நம்ம நேரில் வந்து காரை பார்த்துட்டு ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணலாம் இல்லைங்க?
சார் நாங்கள் எங்களால் அப்படி வெஸ்ட் பெங்கால் கொல்கத்தா நீங்கள் சர்டிஃபிகேட் படித்து பார்த்தீங்களா இல்லையாங்க சார்?
எனக்கு இங்கிலீஷ் படிக்க தெரியாதுங்க மேடம்.
சார் நாங்கள் வெஸ்ட் பெங்கால் கொல்கத்தாவிலேருந்து இது ஆன்லைன் மூலிமா பண்ணிகிட்ருக்கோம். நீங்கள் வந்து வாங்குற மாதிரி இருந்தால் வெஸ்ட் பெங்கால் கொல்கத்தாவில் தான் வந்து நீங்கள் வாங்குற மாதிரி இருக்கும்.
வரேங்க மேடம், வரேங்க மேடம். நான் ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க.
ஓகேங்களா? இது ஒன் டே ஆஃபர் தாங்க சார். நீங்கள் இது ஒரு நாளுக்குள்ளே நீங்கள் வந்து வாங்க முடியுங்களா? இல்லைன்னா நீங்கள் கேன்சல் பண்ணுறதுனா நான் கேன்சல் பண்ணிக்கிறேங்க சார். அடுத்து 2 நம்பர்ஸ் இருக்காங்க, நான் அவங்களுக்கு ப்ரொவைட் பண்ணுவேங்க சார்.
சரி மேடம், நீங்கள் கேன்சல் பண்ணிவிடுங்க மேடம். அவ்வளோ ரிஸ்க் எடுத்தெல்லாம் வர முடியாதுங்க.
ஓகேங்க சார், thank you.
Okay.
ஓகேங்க சார்.